கம்பெனியில் நீங்க வந்து என்னை குறித்து ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க பிரதர். உங்க கம்பெனியில் அசிங்கமா பேசுறாங்களா? ஒண்ணுங்க திட்டு வாங்கிட்டு தான் இருக்கிறீங்க. அப்படியே மூச்சு விடாம வெளியில தெரியாம உள்குத்து வாங்கிட்டு உட்கார்ந்துருக்கிறீங்க. எல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கிற ஆண்டவர் உன்னோடையும் கர்த்தர் பேசுகிறார். எடுத்து எடுங்க எடுங்க. ஸ்தோத்திரம். தானியேல் ரெண்டு இருபத்தி அஞ்சு படிங்க. ஆரியோகு
தானியேலை ராஜாவின் முன்பாக தீவிரமாய் அழைத்துக் கொண்டு
கொண்டாந்து தீவிரமாய் அழைத்தான். அது சாதாரண அழைக்கல.
சிறைப்பட்டு வந்து சிறைப்பட்டு வந்த யூதேயா தேசத்தாரில் ஒரு புருஷனை கண்டுபிடித்தேன்.
சிறைப்பட்டு வந்த ஆமா ஒரு புருஷனை கண்டுபிடித்தேன்.
அவன்.
உங்களை குறிச்சு அவன் சொல்ற இது வந்து பார்க்கிற பார்வையும் பேசுற பேச்சும் கேவலமா இருந்தாலும் உங்க தானியேலுக்குள் வேதம் சொல்லுகிறது ஒரு விசேஷித்த ஆவி அவன் மீது இருந்ததுனாலே அவனை ரொம்ப கேவலமா தான் பார்த்தாங்க. இன்னொரு வசனத்தை காட்டி கொடுக்க முடியுது. அஞ்சு பதிமூணு அதே வார்த்தை தான் வருது. சிறைப்பட்டு வந்தவன் தானே இவன் வந்து இந்த சொப்பனத்துக்குள்ள வெளிப்பாட சொல்ல போறானா, அவனை பார்க்க வந்த ஒரு ஜெயில் கைதி ராஜாவுக்கு முன்னாடி சொல்ல போறானா அப்படின்னு சொல்லப்பட்ட அதே பார்வையில நீனா அதுக்கு தகுதியே இல்லாத ஆளு, நீ படிச்சது என்ன, ஏதோ ஒரு வேலையை வாங்கி உட்கார்ந்து இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பார்க்கக்கூடிய பார்வை கேவலமாக இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு உனக்குள் இருக்கிறவர் பெரியவர். கைகளை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்து. ஏன்னா தானியேலுக்குள்ள இருந்தவர் பெரியவர். ஏன்னா அவருக்குள்ள அந்த ஞானம் புத்தி விளங்குனது. கர்த்தர் அவனுக்கு வெளிப்பாடு கொடுத்தார். அவன் நேரா ராஜாவிட்ட போய் சொன்னான், எப்பா இப்படி தாண்டா உன்னோட காரியம் அப்படின்னு சொல்ல கர்த்தர் ஆண்டவர் வேதம் என்ன தெரியுமா சொல்லுது? இந்த பரிசுத்த ஆவி உனக்குள்ள இருக்கும் பொழுது, உனக்குள்ள பரிசுத்த ஆவி இருக்குதா இல்லையா? இது இருந்துச்சுன்னா அவன் என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாத, நீ பயப்படாத. ஏன் தெரியுமா? இந்த ஞானம் புத்தி அறிவு எல்லாம் யோபு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு. சார் இந்த ஞானம் புத்தி என்ன சார்? உங்களுக்கு இந்த ஞானமும் புத்தி எங்கேருந்து வருது? ஆண்டவர் தேர்ந்து தான் வருது. கர்த்தருக்கு பயப்படுறது ஞானம். புரியுதுங்களா? உலக ஞானத்துக்கும் ஆண்டவருடைய ஞானத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. கர்த்தர் அவனை கொண்டு கிரியை செய்தார், உங்களை கொண்டு கிரியை செய்வார். அதனால உங்களை கேவலமா பார்க்கறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு நாளும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். கைகளை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்து.